நம்ம இது போல் ஆரி ஒர்க் செஞ்ச ஸ்டோன் லேஸ் வந்து எப்படி ஈஸியாக மிஷினில் செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நெட்டட் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக கொடுத்துருப்பாங்க. அந்த கிளாத்தை இந்த மாதிரி வச்சு நம்ம ஆல்ரெடி கழுத்தை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து சிங்கிள் பூட் வச்சு இந்த சிங்கிள் நெட்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம். இது தையலுக்காக கொடுக்குற கிளாத்து. நம்ம சிங்கிள் பூட்டில் வச்சு ஒன் சைடு வந்து கொடுத்துடலாம். நாம் இது மாதிரி தைச்சதுக்கப்புறமா இந்த பேக் சைடு வந்து கம் கொடுத்துடலாம். இதில் லைட்டாக கம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து இது மாதிரி வச்சு அப்படியே இந்த கிளாத் வெளியே தெரியாத அளவுக்கு ஒட்டி விட்டுடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம கை ஊசி நீடில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தச்சிட்டு வந்துடலாம். இந்த கிளாத் தெரியாத அளவுக்கு ஒட்டிட்டு கை ஊசியால் நாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடணும். இது போல் நம்ம ஒன் சைடு வந்து மிஷினில் தைச்சிட்டு கம் போட்டு ஒட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல உள்பக்கமாக நம்ம கைக்கு எம்மிங் பண்ணுற மாதிரி இந்த லேஸில் தைச்சிட்டு வந்துடலாம்.